Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இப்போ வந்து நான் சமீபத்தில வந்து இப்ப இந்த ஸ்டாக்ஸ், மியூச்சுவல்ஸ் பத்தி ஃபிரெண்ட்ஸ்ட்ட பேசிட்டு இருக்கும்போது, நான் ChatGPTல போட்டு இன்வெஸ்ட் பண்றேன். நான் ChatGPTல போட்டு கேட்டு ட்ரேடிங் பண்றேன். இத எப்படி பார்க்குறீங்க சார்?
Artificial Intelligence உங்களுக்கும் எனக்கும் தெரியாம நமக்குள்ள உள்ள வந்துருச்சு. நீங்க அது இல்லாம இனிமேட்டு நீங்க சர்வைவலே பண்ண முடியாது. அது வந்து எப்படின்னா, அந்த அலாவுதீன் அற்புத விளக்குன்னு ஒரு பழைய படம் ஒண்ணு இருக்கும். ஒரு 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 விளக்கு வச்சிருப்பாங்க, தேய்ப்பாங்க, ஒரு பூதம் வரும், பூதம் சொல்லும், நான் என்ன செய்யணும் எஜமான் சொல்லுங்க அப்படின்ட்டு.
ஆமா.
அந்த பூதம் தான் Artificial Intelligence.
ம்.
அவன் பூதம் சொல்றதை அப்படியே கேட்க முடியாது.
<laughs> ஓகே.
அது சொன்னதை நம்ம வந்து ஒரு ஃபில்டர் பண்ணிக்கணும், இந்த இதை எடுத்துக்கலாம், இந்த இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
ஓ.
அதே மாதிரி Artificial Intelligenceல வர இன்ஃபர்மேஷன்ல ஒரு இருபது பர்சன்ட் எரர் இருக்க தான் செய்யும்.
ஓகே. அந்த எரரையும் நம்ம கன்சிடர் பண்ணணும்.
நம்ம வந்து அது தப்பா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய நாலேஜ் நமக்கு இருக்கணும். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா, நம்ம கையில இருக்கிற வாக்கிங் ஸ்டிக்கு வாக்கிங் ஸ்டிக்கு காலாகாது.
ம். இப்போ வந்து நம்ம ரீசென்ட்டா வந்து இப்ப இந்த ChatGPT, அ அதுக்கப்புறம் வந்து இந்த இப்ப நான் இப்ப ChatGPT தவிர்த்து Grok அது இதுன்னு சொல்லிட்டு ஏஐஸ் வந்து நெறைய படிக்கிறோம், பார்க்கிறோம். அத யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டோம். இப்போ வந்து நான் சமீபத்தில வந்து இப்ப இந்த ஸ்டாக்ஸ், மியூச்சுவல்ஸ் பத்தி ஃபிரெண்ட்ஸ்ட்ட பேசிட்டு இருக்கும்போது, நான் ChatGPTல போட்டு இன்வெஸ்ட் பண்றேன். நான் ChatGPTல போட்டு கேட்டு ட்ரேடிங் பண்றேன். இத எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, Artificial Intelligenceங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். எப்படி நம்ம யூஸ் பண்றோங்கிறத பொறுத்து தான் இருக்கு. எப்படி வந்து இன்டர்நெட்டையும் கம்ப்யூட்டரையும் நம்ம நல்ல விதத்துக்கு யூஸ் பண்றோமோ, அதே மாதிரி Artificial Intelligenceன்னு நம்ம வந்து எல்லா ஃபீல்டுலயுமே அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
நான் வேண்டாம், நான் அதை வேண்டாம்னு கையை எடுத்துட்டேன்னா, I am என்ன சொல்றது, ஒரு ஒரு ஹேண்டிகேப் மாதிரி ஆயிடுவேன்.
ஓகே.
முன்னாடிலாம் மொபைலுங்கிறது ஒரு வாண்டா இருந்தது, ஒரு ஆடம்பர பொருளா இருந்தது. இன்னைக்கு மொபைல் இல்லாம இருக்க முடியாது. இப்ப மொபைலுக்கு அப்புறம் இன்டர்நெட் கனெக்ஷன்ங்கிறது முன்னாடி ஆடம்பரமா இருந்தது, இப்ப வந்து நீடா மாறி போச்சு. இப்போ ஒருத்தர் மொபைல் வச்சிருக்காரு, டேட்டா இல்ல, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லைன்னு நம்ம என்ன சொல்லுவோம், என்னன்னா இது அவுடேட்டடா இருக்கீங்க அப்படின்னு தானே சொல்லுவோம்.
எஸ்.
ஸோ அதே மாதிரி தான் Artificial Intelligence உங்களுக்கும் எனக்கும் தெரியாம நமக்குள்ள உள்ள வந்துருச்சு. நீங்க அது இல்லாம இனிமேட்டு நீங்க சர்வைவலே பண்ண முடியாது. It it is must. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பதினஞ்சு பேர் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கை அது வந்து பதினஞ்சு நிமிஷத்துல பண்ணி கொடுத்துருது.
ஓகே.
நீங்க ஒரு சிம்பிளா சொல்ல போனா, ஸ்டாக் மார்க்கெட்ல முன்னாடிலாம் ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் எங்களுக்கு.
ம்.
ஒரு கம்பெனியோட ரிப்போர்ட் ஃபினான்ஷியல்ஸ் எடுக்கிறதுக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் எடுக்கும். அந்த ஃபினான்ஷியல்ஸை எடுத்து பார்த்தா மாத்திரம் பத்தாது, அதை பேஸ் பண்ணி அதுல ஒரு இன்ஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்ஃபரன்ஸ்னா அதுல உள்ள ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, என்ன மாதிரி மூவ்மெண்ட் இருக்கு, அதை பத்தி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு இன்னொரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடும். லாஸ்ட் இயர் எப்படி இருக்கு, லாஸ்ட் குவார்டர் எப்படி இருக்கு, கம்பேரிசன் வித் அதர் காம்படிட்டர்ஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் பாக்குறதுக்கு நீ கிளிக் ஆஃப் the button, அது ஒரு ரெண்டு செகண்ட்ல எல்லாமே கொடுத்துருது.
ம். எஸ்.
ரெண்டு செகண்ட்ல எல்லாமே கொடுத்துருது. இன்னும் சொல்ல போனா நான் என்னோட என்னோட Artificial Intelligence, நீங்க சாட் ஜிபிடி யூஸ் பண்ணா கூட ஹரிஹரனுக்கு தேவைப்பட்ட மாதிரி அதை மாடிஃபை பண்ணிக்க, கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் உள்ள போனோடனே அதுவே கேட்கும், நீ ஸ்டாக் மார்க்கெட் ஆள் தானேப்பா, இல்லாட்டினா நீ எஜுகேட்டர் தானே, நீ ஸ்கூல் டீச்சர் தானே, உனக்கு தேவைப்பட்ட இதெல்லாம் இருக்கே, என்னென்ன வேணும் சொல்லுது அப்படின்னு கேட்குறது.
ம். ம்.
அது கேட்டது மாத்திரம் இல்ல, கடைசியா ஒரு கேள்வி கேட்கறது, இது நான் வேற விதமா மாத்தி தரட்டுமா, இல்ல உனக்கு வந்து பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி தரட்டுமா, இல்ல டாக்குமெண்டா கன்வெர்ட் பண்ணி தரட்டுமா, இல்ல ஒரு பிக்சரிக்கல் ரெப்ரஸன்டேஷனா கன்வெர்ட் பண்ணி தரட்டுமா, உனக்கு புரிஞ்சுதா புரியலையா, இல்ல வேற என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்கறது.
ம். ம்.
நான் அதுதான் நேற்றுக்கு எங்க ஆபீஸ்ல ஒரு காமெடியா சொல்லிட்டு இருந்தேன், நம்ம பேச்சை கேட்கிற ஒரே ஆத்மா Artificial Intelligence மாத்திரம்தான், வேற எவனும் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்.
ம். ம்.
நம்ம சொன்னதுக்கு மேல கூ கொடுத்த காசுக்கு மேல நிறைய கூவுது அப்படின்ட்டு. அதனால Artificial Intelligence இல்லாம இனிமேட்டு நம்மளால மூவ் ஆக முடியாது. அது வந்து
சார். சரிங்க சார். சாரி சார். சொல்லுங்க சார்.
ஸோ அதனால நம்ம அதை மூவ் ஆக முடியாது. ஸோ இதே இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி அப்ளை பண்ணிக்கிறோம்னா நம்மளுடைய பிரெயின் தான். அதை எப்படி நம்ம வந்து நமக்கு தேவைப்பட்ட மாதிரி ஸ்டாக் செலெக்ஷன் சொல்லிக்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி போகும், இந்தந்த டேட்டாவெல்லாம் கொடுத்துட்டு மார்க்கெட் டேட்டா மார்க்கெட் எப்படி போகும்னா அது ஒரு அது ஒரு இன்ஃபரன்ஸ் கொடுக்கும்.
ம்.
இந்த ஸ்டாக் வாங்கலாமா விற்கலாமான்னா அது ஒரு இன்ஃபரன்ஸ் கொடுக்கும். ட்ரெண்ட் லைன் கொடுக்கலாமா கொடுக்கலாமா கொடுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி இப்ப இந்த ட்ரம்ப் வரி போட்டதுனால எந்தெந்த கம்பெனி எல்லாம் இம்பாக்ட் ஆகும்னா அது ஒரு லிஸ்டே கொடுக்குது. ஆனா இந்த Artificial Intelligenceல வர இன்ஃபர்மேஷனை மாத்திரம் வச்சுட்டு நான் பண்றேன்னா அப்படி பண்ணக்கூடாது.
Okay, okay.
அது வந்து it's a tool, அவ்வளவுதான். நான் வந்து அதை எப்படி யூஸ் பண்ண போறேங்கிறது என்னோட பிரெயினை நான் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
நான் வந்து என்னுடைய என்னுடைய அது வந்து எப்படின்னா, இந்த அலாவுதீன் அற்புத விளக்குன்னு ஒரு பழைய படம் ஒண்ணு இருக்கும். ஒரு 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 விளக்கு வச்சிருப்பாங்க, தேய்ப்பாங்க, ஒரு பூதம் வரும், பூதம் சொல்லும் நான் என்ன செய்யணும் எஜமான் சொல்லுங்க அப்படின்ட்டு.
ஆமா.
அந்த பூதம் தான் Artificial Intelligence.
ம்.
நம்ம பூதம் சொல்றதை அப்படியே கேட்க முடியாது.
<laughs> ஓகே.
அது சொன்னதை நம்ம வந்து ஒரு ஃபில்டர் பண்ணிக்கணும், இந்த இதை எடுத்துக்கலாம், இந்த இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. எல்லா லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்லுவாங்க, எல்எல்எம்னு.
எல்லாம்.
எல்லா மாடலும் ப்ராப்பரா ட்ரெயின் பண்றது கிடையாது. அதே மாதிரி Artificial Intelligenceல வர இன்ஃபர்மேஷன்ல ஒரு இருபது பர்சன்ட் எரர் இருக்க தான் செய்யும்.
ஓகே. ஓகே. அந்த எரரையும் நம்ம கன்சிடர் பண்ணணும்.
ஆமா ஆமா, அந்த எரர் இருக்க தான் செய்யும். நீங்க எரர் இல்லாம எந்த மாடலையுமே ட்ரெயின் பண்ண முடியாது.
Okay, okay.
நீங்க நாங்க வந்து இப்ப எஜுகேஷனுக்கே ரொம்ப எக்ஸ்டென்சிவா யூஸ் பண்றோம். நீங்க சில கொஸ்டின்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அதோட ஆன்சர் வந்து தப்பா இருக்கும்.
ம்.
நம்ம வந்து அது தப்பா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய நாலேஜ் நமக்கு இருக்கணும். ஒரு Artificial Intelligence மாத்திரம் வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ரிசர்ச் ரிப்போர்ட்ல இருந்து வர்ற இன்ஃபரன்ஸை நான் வந்து எடுக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படிதான் பண்ண முடியுமே ஒழிய நான் வந்து அதை மாத்திரம் பேஸ் பண்ணி போக முடியாது. இப்போ எனக்கு வந்து சென்ட்ரம் புரோக்கிங் வந்து ரிசர்ச் ரிப்போர்ட் வருது, அப்புறம் இன்னொரு புரோக்கிங் ரிசர்ச், அப்புறம் டெலிகர்ல இருந்து ஒன்று வருது, அப்புறம் குரோல இருந்து வருது, ஜிரோதால இருந்து வருது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு கம்பெனில இருந்து அஞ்சு ரிப்போர்ட் வருதுன்னா அந்த அஞ்சு ரிப்போர்ட்டையும் நான் ஒவ்வொன்றா படிச்சு அனலைஸ் பண்றதுக்கு மூணு மணி நேரம் ஆயிடும்னா அந்த அஞ்சு ரிப்போர்ட்டையும் நான் அப்லோட் பண்ணிட்டு இதுல இருக்கிற ஜிஸ்ட்டை மாத்திரம் சொல்ல, எனக்கு தேவைப்பட்ட இன்ஃபர்மேஷன் இந்த ஆங்கிள் பார்த்து சொல்லலாம், பத்து நிமிஷத்துல பார்த்து சொல்லிடும். நான் அதை பத்து நிமிஷத்துல என்ன சம்மரி கொடுக்கறதோ சம்மரி கொடுத்தது கரெக்டுன்னு செக் பண்ணிட்டு நான் வந்து அதுல இருந்து இருக்கக்கூடிய எசன்ஸை மாத்திரம் எடுத்துட்டு நான் இன்வெஸ்ட் பண்றேன்.
Okay, okay. ஆக்சுவலாக வந்து நீங்கள் பேசிக்ஸை வந்து உங்களுக்கு தெரியணும். எப்படி இருந்தாலும் பேசிக்ஸ் தெரியணும்.
ஆமா ஆமா ஆமா
அந்த இன்ஃபரன்ஸ் வந்து புரிஞ்சுக்க தெரியணும்.
ஆமா. அதே மாதிரி ஏஐக்கு என்ன கேள்வி கேட்கணும்னு நமக்கு தெரியணும்.
ஆ அதுதான் சார் கேட்க வந்தேன். ஏஐ இப்ப எனக்கு வந்து எந்த செக்டர் வந்து ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கையினால வந்து எந்த செக்டர் வந்து குரோத் அதிகமா இருக்கும் அடுத்ததுல அப்படின்னு ஒரு விஷயத்தை நான் கேட்கறது வந்து எ- எந்த பேசிக்ல கேட்கணும் சார்? இப்போ நான் இப்போ ஒரு கேள்வி கேட்டேன்ல சார், அதை வந்து நான் எப்படி கேட்க முடியும்?
அதாவது இது பேரு ப்ராம்ப்ட்னு பேருங்க.
எஸ்.
அதுதான் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க. ப்ராம்ப்ட்ங்கிறது நான் கேட்கக்கூடியது. அதாவது இப்ப நீங்க வந்து நான் வந்து ஏஐன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் பத்தி எல்லாம் தெரியும். ஆனா உங்களுக்கு இந்த வீடியோக்கு என்னென்ன கொஸ்டின் வேணும்னு நீங்க எனக்கு அனுப்புறீங்க இல்லையா, அதுதான் ப்ராம்ப்ட்.
Yes sir. எஸ்.
இந்த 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 ப்ரோக்ராமுக்கு இந்தந்த கொஸ்டினை கேட்டோம்னா நமக்கு வந்து இந்த நம்மளுடைய அப்ஜெக்டிவை மீட் பண்ண முடியுங்கிற ஒரு நாலு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றீங்க இல்லையா, அதுதான் ப்ராம்ப்ட். ஸோ அது மாதிரி நம்மளுடைய அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்க்கணும்.
Okay.
நம்ம அப்ஜெக்டிவ் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும். ட்ரம்ப்னால ட்ரம்ப் வரி போட்டதுனால எந்தெந்த ஸ்டாக்லாம் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு கேட்டோம்னா எந்தெந்த செக்டர் அஃபெக்ட் ஆயிருக்கு, எந்தெந்த ஸ்டாக் அஃபெக்ட் ஆயிருக்கு, ஏன் அஃபெக்ட் ஆயிருக்கு, இதனால என்ன இம்பாக்ட், அந்தந்த கம்பெனி வேற ஏதாவது கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருக்காங்கன்னா அதை எடுத்து சொல்லும்.
ம். ம்.
அதே மாதிரி நம்ம அதுல இன்னொரு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு லெவல் ஆஃப் ப்ராம்ப்ட். ரெண்டாவது லெவல் ஆஃப் ப்ராம்ப்ட் என்ன கொடுக்கலாம்னா, இது ரிலேட்டடா இன்னைக்கு மார்க்கெட்ல என்னென்ன நியூஸ் பேப்பர்ல என்னென்ன இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு வந்திருக்கு அதை சம்மரியா கொடுன்னா அது அடுத்த சம்மரியா கொடுக்கும்.
ஓகே.
இது மூணாவது இன்ஃபர்மேஷன். இந்த சம்மரியில இருக்கிறது இதையும் சேர்த்து நியூஸ் பேப்பர்ல வந்ததை சேர்த்து ஃபர்ஸ்ட் சம்மரி கேட்கிறோம். சம்மரியா ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருன்னு சொல்றோம். அது ஒரு பத்து ஸ்டாக் பத்து இண்டஸ்ட்ரியில இருக்கிறது அஃபெக்ட் ஆகும்னு சொல்றது. இதுக்கு ரிலேட்டடா நியூஸ் பேப்பர்ல என்ன இருக்கு இன்ஃபர்மேஷன் அதை கொண்டு வானா அதையும் கொண்டு வந்துடும். இது ரெண்டுத்தையும் ரிலேட் பண்ணி எனக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடு
எஸ்.
அப்படின்னு சொன்னா அதே ஒரு சம்மரி டேபிள் மாதிரி போட்டு கொடுக்கும். அந்த சம்மரி டேபிள் கரெக்டா இல்லையாங்கிறத நம்ம தான் பார்க்கணும்.
நம்ம தான் வெரிஃபை பண்ணணும். ஓகே. ஆம்.
நம்ம தான் வெரிஃபை பண்ணோம்னா நமக்கு ஈஸியா இருக்கும். இவ்வளவு விஷயங்களும் நீங்க மேனுவலா பண்ணீங்கன்னா ஒரு நாள் ஆயிடும், அது பத்து நிமிஷத்துல முடிச்சு கொடுத்துரும்.
எஸ். ஹெல்ப் ஹெல்ப் எடுத்துக்கலாம். பட் ஆனால் அந்த எண்ட் வந்து நீங்கள் டிசைட் பண்ணுறது வந்து உங்களோட நாலேஜும் உங்களோட என்ன சொல்றது இன்ஸ்டிங்க்ட் எல்லாத்தையும் சேர்த்து தான் அது எடுக்க முடியும். கரெக்டா சார்?
ஆமா, ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா நம்ம கையில இருக்கிற வாக்கிங் ஸ்டிக்கு வாக்கிங் ஸ்டிக்கு கால் ஆகாது.
Okay, correct sir. Thank you sir. Thank you for your time sir. ரெண்டு இன்ஃபர்மேஷன் நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு. Thanks. Meet you again sir. Thank you, thank you for time.
Thank you, ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி sir.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.